புள்ளியியல் வட்ட விளக்கப்பட வினாக்கள் பயிற்சி, Statistics pie chart questions exercise. ஐந்தாவது வினா, ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலை நிர்வாகத்தினர் ஒரு பகுதி மாணவர்களிடம் தங்களுக்கு விருப்பமான வண்ணம் பற்றி கேட்டு அத்தரவுகளுக்கு வட்ட விளக்கப்படம் வரைந்துள்ளார்கள். அத்தகவல்களை பயன்படுத்தி கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. வினாவை புரிதல், தகவல் மூலம் மொத்த மாணவர்களை காணல், சூத்திரம் பயன்படுத்துதல், வினாக்களுக்கு விடையளித்தல், விடை பகர்தல். சாம்பல் முப்பது சதவீதம், சிவப்பு இருபது சதவீதம், நீலம் இருபத்தி ஐந்து சதவீதம், பச்சை பதினைந்து சதவீதம், மஞ்சள் ஐம்பது மாணவர்கள். இங்க ஒரு இடத்துல மட்டும் சதவீதம் கொடுக்கப்படல. இப்ப வண்ணங்களை சதவீதத்துல கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை மட்டும் நம்ம கூட்டி பார்ப்போம். சாம்பல் முப்பது சதவீதம், சிவப்பு இருபது சதவீதம், நீலம் இருபத்தஞ்சு சதவீதம், பச்சை பதினஞ்சு சதவீதம். மொத்தமா கூட்டினா தொண்ணூறு சதவீதம். மஞ்சள் வண்ணத்தில் ஐம்பது மாணவர்கள் விருப்பத்தை தெரிவித்துள்ளனர். அதற்கு சதவீதம் காணணும். இப்ப மொத்த சதவீதம் என்ன? பள்ளியில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை நூறு சதவீதம் அப்படின்னு வச்சுக்க போறோம். மஞ்சள் வண்ணத்தில் உள்ள ஐம்பது மாணவர்களின் சதவீதம் மொத்த சதவீதம் மைனஸ் மற்ற வண்ணங்களின் சதவீத கூடுதல் நூறு மைனஸ் தொண்ணூறு சதவீதம் ஈக்குவல் டு பத்து சதவீதம். இப்ப மொத்த மாணவர்களில் பத்து சதவீதம் பேர் எத்தனை பேர்? ஐம்பது பேர். அப்ப மொத்த மாணவர்கள் அப்படின்னு வேணும்னா பத்து சதவீத மாணவர்கள் ஈக்குவல் டு ஐம்பது பேர்ல இருந்து தான் மொத்த மாணவர்களை நான் கணக்கிட முடியும். அப்ப பத்து பை நூறு இன்ட்டு மொத்த மாணவர்கள் ஈக்குவல் டு ஐம்பது. மொத்த மாணவர்களை இடது பக்கம் அப்படியே வச்சுக்கோங்க. பத்து பை நூறு வலது பக்கம் போகும்போது பெருக்கல் தலைகீழியா மாறும். ஐம்பது இன்ட்டு நூறு பை பத்து, பத்தையும் நூறையும் அடிச்சிடலாம், மேல பத்து இருக்கும். சோ ஐம்பது இன்ட்டு பத்து ஐநூறு. மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு. இப்ப கேள்வியை பாருங்க. எத்தனை சதவீதம் மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகின்றனர்? நீங்க வட்ட விளக்கப்படம் பைச்சாட்டை பார்த்தாலே தெரியுது, இருபது சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகிறார்கள். இரண்டாவது கேள்வி, எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகின்றனர்? இங்க சதவீதம் கேட்கப்படல, எத்தனை மாணவர்கள்னு கேட்கிறாங்க. பச்சை வண்ணம் விரும்பும் மாணவர்களின் சதவீதம் பதினைந்து சதவீதம். அப்ப மொத்த மாணவர்கள் ஐநூறு பேர்னு நமக்கு தெரியும். இப்ப பச்சை வண்ணம் விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னா ஐநூறு இன்ட்டு பதினஞ்சு பை நூறு ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு. பச்சை வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி ஐந்து. மூன்றாவது வினா, நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன? நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர் சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம். இருபத்தஞ்சு பை நூறு, இதுதான் பின்ன வடிவம். இதை அடிச்சு கொடுத்துட்டோம்னா மேல ஒன்று கீழே நான்கு. சோ நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் ஒன்று பை நான்கு ஆகும். நான்காவது வினா, எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை? சிவப்பு வண்ணத்தை எத்தனை பேர் விரும்புறாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுல இருந்து சிவப்பு வண்ணத்தை விரும்பாதவர்களை கண்டுபிடிக்கணும். சிவப்பு வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் சதவீதம் இருபது சதவீதம். மொத்த மாணவர்கள் ஐநூறு பேரு. அப்ப சிவப்பு வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு இன்ட்டு இருபது பை நூறு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி நூறு. சிவப்பு வண்ணத்தை விரும்புபவர்கள் நூறு பேர். அப்ப விரும்பாதவர்கள் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கையிலிருந்து கழிக்கப்பட்டா போதும். சிவப்பு வண்ணத்தை விரும்பாத மாணவர்களின் எண்ணிக்கை மொத்த மாணவர்கள் மைனஸ் சிவப்பு வண்ணத்தை விரும்பும் மாணவர்கள். சோ ஐநூறு மைனஸ் நூறு நானூறு பேர். நானூறு பேர் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை. அஞ்சாவது வினா, எத்தனை மாணவர்கள் சாம்பல் அல்லது நீல வண்ணத்தை விரும்புகின்றனர்? அல்லதுன்னு வந்துருச்சுன்னா கூட்டணும், மற்றும் அப்படின்னு வந்தா பெருக்கணும். இங்க அல்லது, அதனால நம்ம கூட்ட தான் போறோம். சாம்பல் வண்ணத்தை விரும்புவோர் முப்பது சதவீதம், நீல வண்ணத்தை விரும்புவோர் இருபத்தஞ்சு சதவீதம். அப்ப சாம்பல் அல்லது நீல வண்ணத்தை விரும்புவோர் முப்பது பிளஸ் இருபத்தி அஞ்சு சதவீதம், மொத்தமா ஐம்பத்தி ஐந்து சதவீதம். மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு. அதனால சாம்பல் அல்லது நீல வண்ணத்தை விரும்புவோர் எண்ணிக்கை ஐநூறு இன்ட்டு ஐம்பத்தஞ்சு பை நூறு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா ஐந்து இன்ட்டு ஐம்பத்தி ஐந்து இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர். இருநூற்றி எழுபத்தி ஐந்து மாணவர்கள் சாம்பல் அல்லது நீல வண்ணத்தை விரும்புகின்றனர். ஆறாவது சப்டிவிஷன், எத்தனை மாணவர்களிடம் தங்களுக்கு பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது? எல்லா மாணவர்கள்ட்டையும் தான். பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை ஐநூறு. எனவே பள்ளியில் உள்ள அனைவரிடமும் தங்களுக்கு பிடித்தமான வண்ணங்கள் பற்றி கேட்கப்பட்டது. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.